ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்தீங்களா CAPTAIN GPM YouTube சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். நம்ம பார்க்க போகிற இன்றைக்கி என்ன அப்படின்னா wifi சம்மந்தமாக தான். வைஃபைல உள்ள password ஐ எப்படி வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, நம்ம ஹேக் பண்ணுறது இல்லை, மற்றவங்களோட password ஐ நம்ம தெரிஞ்சுக்கிறது இல்லை. நம்மளுடைய லேப்டாப்பில் இல்லை நம்மளுடைய மொபைலில் நமக்கு அவருடைய password நம்ம போட்டிருப்போம், சிலப்போ நம்ம மறந்துருப்போம், இல்லாட்டி நம்ம பக்கத்து வீட்டுக்காரவங்கள்ட்ட வாங்கி யூஸ் பண்ணியிருப்போம் password ஐ. சிலப்போ அவங்க வந்து நம்ம password ஐ நமக்கு தராமல், நீங்கள் உங்களுடைய மொபைலை தாங்க, நாங்கள் போட்டு தர்றோம், உங்களோட சிஸ்டத்தை கொடுங்க, நாங்கள் வந்து password போட்டு தர்றோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா password தெரிஞ்சால் நம்ம மற்றவங்களுக்கும் கொடுப்போம் அப்படிங்கிறதுக்காக. அந்த மாதிரி password ஐ நம்ம எப்படி ஈஸியாக தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். சரி, நீங்கள் வந்து இப்போ உங்களோட பிசி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் ஒயர்லெஸ் இருக்கும். அந்த ஒயர்லெஸ் இந்த செஞ்சு இதை நீங்கள் ரைட் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா பாருங்கள், ஒன்று வந்து ட்ரபிள் ஷூட் இருக்குது, ரெண்டாவது வந்து ஓப்பன் நெட்வொர்க் ஷேரிங் இருக்குது. இதை ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணால் உங்களுடைய எந்த நெட்வொர்க் கனெக்டிங் இருக்கோ அந்த நெட்வொர்க்கு இது. அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதோடைய பாருங்கள், உங்களுடைய ஒயர்லெஸ் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குங்க. இதை நீங்கள் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக நம்மளுடைய password ஐ தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், அடுத்து செக்யூரிட்டி தான் நம்மளுடைய password. நீங்கள் ஷோ password கொடுத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய password இங்கே ஓப்பன் ஆயிடும். அவ்வளோதான் நண்பர்களே. அடுத்து ரொம்ப சிம்பிளாக தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சிருக்க மக்களுக்கு, சில மக்கள் தெரியல கேட்குது வந்து, அதனால தான் நம்ம அந்த வீடியோவை தயார் பண்ணோம். சரி, அடுத்து வந்து நம்ம மொபைல் எப்படி பார்க்குறது அப்படின்னா, உங்களுடைய மொபைலை நீங்கள் ரூட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஒரு அப்ளிகேஷன் மூலமாக எத்தனை wifi password போட்டு தந்திருக்காங்களோ, இப்போ உள்ளதாலும் சரி பழசாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு ஒரு சின்ன அப்ளிகேஷன் தான். அந்த அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு ப்ளே ஸ்டோர்லேயே ஃப்ரீ ஆப்ஸ் கிடைக்கும். இந்த மாதிரி wifi password வேணால் அந்த அப்ளிகேஷனுடைய லிங்க் நம்ம வீடியோ கீழே கொடுப்போம், அதில் வேணால் நீங்கள் பண்ணிக்கலாம். சரி, இப்போ நம்ம அந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணுறோம். அதே இது வந்து ஓப்பன் பண்ணதை விட வந்து உங்களை ரூட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ரூட்டு பர்மிஷன் கேட்கும். அப்போ நீங்கள் ஓகே கொடுத்துட்டீங்க அப்படின்னா அது ஈஸியாக அந்த அப்ளிகேஷன் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். பாருங்கள், இது வரைக்கும் நம்மகிட்ட நம்ம எத்தனை 2 4 5 நெட்வொர்க் இருக்குது. நம்ம இது வரைக்கும் நெட்வொர்க்கு இது 5 இருக்குது. நெட்வொர்க் இல்லாமல் பழசு வேறு நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க போட்டுட்டு இருந்தாங்க வேறு ஊரில் அப்படின்னா கூட அதை கூட நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இப்போ அடுத்து என்ன கொடுக்க போறீங்க, ஸோ password டுக்கு பதிலாக இதை நீங்கள் டச் பண்ணுங்கள். ஸோ password டச் பண்ணதோட இப்போ நமக்கு அந்த password எல்லாமே டிஸ்பிளே ஆகும். ஈஸியாக இந்த மாதிரி நம்ம கெட் password சக்ஸஸ்ஃபுல் இருக்குது, ஓகே கொடுங்க. அந்த வைஃபையுடைய நேமு password, நேமு password கீழே எல்லா password ஐயும் உங்களுக்கு பண்ணும். அவ்வளோதான் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம CAPTAIN GPM YouTube சேனலை கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம புதுசாக அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் நீங்கள் மறக்காமல் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அதே மாதிரி வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம்.